දිවයිනේ අද දිනේත් පෙර දිනය හා සර්වසම වර්ෂාපතනයක් අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
இன்றைய இலங்கையின் வானிலை அறிக்கையின்படி நேற்றைய தினம் போலவேயே இன்றைய தினத்தையும் அவதானிக்க முடிகின்றது. விசேடமாக காலை வேளைகளில் மேல் மாகாணம் மற்றும் காலி, களுத்துறை மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாகவும், அத்தோடு இன்று இலங்கையில் எல்லா பகுதிகளிலும் மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிலவுவதாகவும், சாதாரணமாக எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கப்படுவதாகவும் வானிலை அறிக்கையில் தெரிவிப்பதோடு, குறுகிய கால வேளையே இந்த மழை பெய்யும் எனவும், தொடர்ந்து மழையோடு பாரிய இடிமின்னல் தாக்கங்களும் தற்காலிக பலத்த காற்றும் வீசும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது எனவும் வானிலை அறிக்கையில் தெரிவிப்பதோடு, மின்னல் தாக்கத்திலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வழிமுறைகளை கடைபிடிக்குமாறும் தெரிவிக்கின்றனர். அத்தோடு இலங்கை அண்மித்தே சூரியனின் தாக்கம் செல்வாக்கு செலுத்தி வருவதாகவும், இது ஏப்ரல் நான்கு தொடக்கம் பதினான்காம் திகதி வரை இவ்வாறானதொரு காலநிலையே நிலவும் எனவும் வானிலை அதிகாரி தெரிவிக்கின்றார்.